வணக்கம், நான் அரசுகுமார், வில்லிவாக்கம் தொகுதி.
வணக்கங்க, நரசிம்மன் என் பேருங்க, வில்லிவாக்கம் தொகுதி.
வணக்கம், வருண் தீபக், வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி.
அப்புறம் தீபக் ஐயா வணக்கம்.
வாங்க, எப்படி இருக்கீங்க?
எப்படி?
நலமா இருக்கீங்களா?
ஏதோ நல்லா இருக்கு ஐயா. நீங்க உங்களுடைய தயவுல தான் எங்களுடைய இந்த தொகுதியை சிறப்பாக ஓடிட்டு இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இளைஞர்கள்லாம் இப்ப அரசியல் எப்படி பாக்குறாங்க?
சார், இளைஞர்கள் அரசியல் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பார்க்குறாங்க. ஒன்று, சினிமா காட்சியில் வர நடிகர் மூலிமா அந்த ஒரு மோகத்தின் அடிப்படையில் அப்படி பார்க்குறாங்க. சில இளைஞர்கள் அரசியல் அரசியலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல் என்பது நம்மளோட வாழ்வாதாரம், இதை நோக்கி தான் நம்ம அடுத்த கட்டமேன்ற ஒரு புரிதல் இப்போ இருக்க இளைஞர்களுக்கு இருக்கு. அதை போய் ரெண்டு அடிப்படையில் நம்ம பிரித்து பார்க்கலாம். ஒரு சில, அதான் இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு சில இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா திரைத்துறையிலேருந்து வரவங்க அவங்கள நோக்கி இதுதான் அரசியல், இவங்க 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 கூட இருந்தால் பயங்கரமாக இருக்கலாம் அப்படின்றது ஒரு அரசியல். ரெண்டாவது கட்டம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு எது தேவை, நம்மளோட வளர்ச்சி எது, நம்ம அடுத்த கட்ட பயணம் எது, அதை நோக்கி சில இளைஞர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்காக அரசியல் தான் இது.
இப்போ இந்த இளைஞர்கள்லாம் எப்படி நம்ம நாம் தமிழர் கட்சி நோக்கி வந்துட்டு இருக்காங்களா?
சார், இளைஞர்கள் எப்பவுமே நாம் நாம் தமிழர் கட்சி நோக்கி வரதான் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சில ஊடகங்களும் சில கைகோலிகளும் சேர்ந்து தான் அது கூடாரம் காலியாகி காலியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னா ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க.
நீங்க இளைஞர் பாசறையில் இருந்தீங்களா?
ஆமாம் சார்.
இப்ப இருந்துட்டு இருக்கீங்க, அதுல அதில் இருக்கீங்க இல்லை வேற ஏதாவது பொறுப்புல இருக்கீங்க?
ம் இல்லை, நான் இப்போ வேற பொறுப்பில் இருக்கேன். ஃபர்ஸ்ட் இளைஞர் பாசறையில் இருக்கேன்.
ஐயா இப்போ இந்த வயதிலும் ஒரு துடிப்புள்ள ஒரு இளைஞரா இருக்கிறார். இதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு உதாரணம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவர் அவர் வந்து சுறுசுறுப்பா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் மாதிரியே நல்ல துடிப்பா வந்து அண்ணன் எங்க இருக்காரோ அந்த இடத்துல நான் போவேன், அண்ணன் பேச்சை நீ கேட்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருப்பார். இங்க ஒரு இளைஞர் கூட்டம் இங்க இருக்குது. இது ஒரு இளைஞர் கூட்டம் தான். பார்த்துக்க தெரிஞ்சுங்க. என் முடிய கூட பார்த்து நீங்க பேர் தெரிஞ்சுப்பீங்க. ஒரு வயசானவர் வயசாயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எங்களுக்கு மனசுல வயசாகல, நாங்க வந்து மிக தெளிவா இருக்கிறோம். ஒரு அமைச்சர் இருக்கார், அவர் பேர் பார்த்தா எம்ஆர் கே பன்னீர்செல்வம். வேளாண்மையை பத்தி ஒரு கண்காட்சி நடக்கிறாங்க. அது வளர்ச்சி, வேளாண்மை வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னால கண்காட்சி. அது அந்த கண்காட்சியில என்ன பண்ணிருக்காரு இந்த எம்ஆர் கே பன்னீர்செல்வம், அவருடைய செயலாளரை கூப்பிட்டு பேப்பர் எங்க அது மாதிரி ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு. ஒருமையில பேசிருக்காரு. ஒரு அமைச்சர் அப்படி பேசலாமாங்க ஐயா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
அதாவது சார், ஒருமையில பேசுறதுன்றது அது தவு தப்பு தான். ஒரு அமைச்சர் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாரு, அரசு சார்ந்த ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இது பொதுமக்களுக்கான ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில ஏதோ ஒரு சில தவறுகள் நடக்க தான் செய்யும், அது இப்போ பெரிய விஷயம் இல்லை. அந்த ஒருமையில பேச கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அவர் என்னை பொறுத்தவரை என்னோட கருத்து, ஒருமையில பேசணும். ஏன்னா அவருக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பம் இருக்கு. இதை டிவியில் போடுவாங்க, யூடியூப்ஸ் போடுவாங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுவாங்க. இது போ போட போட என்ன ஆகும்னா அந்த குடும்பத்துக்கு அது ஒரு இழிவு சொல்லாக போய் முடியும். என்னப்பா உங்க கூடவே இருக்காரு அமைச்சர் உன்னை எப்படி திட்டுறாரு அப்படின்ற ஒரு சொல் கட்டாயம் வரும். அதை அவர் தவிர்த்திருக்கலாம்.
திமுக இருக்கிற அமைச்சர்கள் எல்லாமே சர்ச்சைக்குரிய விதமாகவே பேசிட்டு இருக்காங்க. அது தொடர்ச்சி இன்னொருத்தர் சொல்றாரு, நம்மளாம் ஆண்ட பரம்பரை, அதை மனசுல வச்சுங்க, நம்ம பல பேர் செத்து போய் கிடக்கும் சுதந்திரத்துக்காக, அதை நீங்களாம் மனசு வச்சுங்க, நம்ம படிப்பு அறிவு இல்லாதனால தான் நம்ம மட்டுப்படுத்தி வச்சுட்டாங்க, அதனால நம்மளாம் ஆண்ட பரம்பரைன்னு இன்னொரு அமைச்சர் பேசுறாரு, அவர் பேர் மூர்த்தி.
ம் ம் ம்
இது எப்படி பேசுறீங்க பாக்குறீங்க?
சரி, நீங்க படிப்பறிவு இல்லாம நீங்க மட்டுப்படுத்தி வச்சுட்டாங்க. சரி, இப்பதான் படிப்பறிவு எல்லாம் கொடுத்துட்டீங்களே, உங்க நீங்களே ஆண்ட பரம்பரை தானே? நீங்க ஆண்ட பரம்பரை இப்ப உங்க வேற ஒருத்தர் ஆண்டுகிட்டு இருக்காங்க, உங்க ஆட்சி நடக்குது, இங்கே நிறைய பேர் தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க, நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க?
இதே அமைச்சர் தான் இன்னொரு இடத்துல சொல்லும் போது பேசுறாரு, ஆஹ் அதாவது ரெட்டிகளுக்கு நிறைய ஒதுக்குறாங்க, இது வந்து இதுவும் ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தையா அவர் பேசியிருக்காரு.
ம்
இது இந்த திமுக இருக்கிற அமைச்சர்கள்ட்ட இந்த மாதிரி சர்ச்சைக்கான வார்த்தைகளா வந்துட்டு இருக்குது.
சர்ச்சைக்குரிய வார்த்தைகள்னா இவங்க தன்னை தானே பிரபலப்படு, என்னோட கருத்து என்னோட கருத்து தன்னை தானே இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லி முன்னிறுத்திக்கிறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இவங்களுக்கு இது பேசணும் அவசியமே கிடையாது. இந்த ரெட்டிகளை கொடுக்குறாங்க அப்படின்னா மற்ற சாதியினரும் சரி, மற்ற சமூகத்தினரும் சரி, சில இடஒதுக்கீடு அவங்க வச்சிருக்காங்க. அது மூலியம்
முற்போக்கு கட்சிகளா திராவிட முற்போக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
முற்போக்கு சிந்தனை உள்ளவங்க இப்படி சாதிய வன்மமா சாதிய நோக்கமா பேசுற மாதிரி தெரியுது. ஆண்ட பரம்பரை அப்படின்றத அங்கதானே வந்து நிக்குது அது.
நீங்க
இப்ப இவரு வந்து ஒரு செயலாளரை ஒருமையில் பேசுறது அது வந்து ஒரு ஆணவமான போக்கா தெரியுது.
ம்
இவர் பேசுறத பார்த்தா ஆண்ட பரம்பரை நம்மளாம் அப்படின்னு வந்து ஆணவ போக்கா தானே கொண்டு வர மாதிரி தெரியுது. இது எல்லாமே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா போய் முடியுது இல்லை. திமுக வந்து சமூக நீதி பேசிட்டு சர்ச்சைக்குரிய விஷயமா பேசினா அது எப்படிங்க ஐயா?
இது வந்து சர்ச்சைக்குரிய விஷயமானா இப்போ இது கேட்க வேண்டிய இடத்துல யாரு இருக்கா? அமைச்சர்களை தன்னை இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள மக்கள்கிட்ட பேசணும், உங்க ஆள்கிட்ட இப்படிதான் பேசணும்னு சொல்றது, இதை வச்சிருக்கிற கைக்குள்ள வச்சிருக்கிறது யாரு? இவங்க அந்த கட்சியை சார்ந்த ஒரு மூத்த நிர்வாகி அதை வச்சிருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இவங்களே ஒருமையில மூத்த நிர்வாகிகளே சில உரிமைகளை பேசும்போது அவங்க கீழே இருக்க தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, இதை தான் பண்ணுவாங்க. ஏ அமைச்சர் அப்படி பேசுறாரு, நம்ம என்ன வாடா போலாம்.
ஓ, அப்ப அமைச்சர்கள் அப்படி இருக்கும்போது கீழே இருக்கிற தொண்டர்களும் அப்படிதான் பேசுவாங்க, செயல்படுவாங்க.
ஆமா சார்,
அதுக்கு உதாரணம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த இப்ப அண்ணா பல்கலை வளாகத்தில் நடந்த சம்பவம் திமுக சார்ந்த ஒருத்தர் தான் செயல்பட்டு இருக்கார்.
தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி. ம்
அப்போ அந்த கட்சியில வந்து செயலும் அப்படி பேச்சும் அப்படிதான் இருக்கும்.
இதே இதே திமுக சார்ந்தவர் தான் அவரோட கட்சி கூட்டத்திலே தன்னோட கட்சி உறுப்பினர் பெண் இடுப்பை கிள்னாங்க.
கில்லாங்களா?
சார் கிள்னாங்க சார், சார் வீடியோவே இருக்கு சார்.
ஆமா, கில்லாங்களா? சாட்சி இருக்குது, வீடியோவே இருக்குது, ஊடகங்களே இருக்குது.
ஆமா, ஊடகத்திலே இருக்கு சார், நீங்க பாருங்க. அதான் நீங்க சொல்ற தலைவன் எவ்வளியோ தொண்டன் எவ்வளி. குற்றம் செய்யறவங்க என்னைக்குமே குற்றத்துக்கு தான் உடனே போறாங்களே தவிர இவங்க அதுக்கு சரி செய்யறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து நீங்க பாத்துருக்கீங்களா?
அப்ப அண்ணா பல்கலை வளாகத்து மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்றீங்க?
அண்ணா பல்கலைக்கழகத்து மேலே கட்டாயம் எடுக்க மாட்டாங்க, அந்த தவறு செஞ்சவங்க மேலே எடுக்க மாட்டாங்க, கட்டாயம் எடுக்க மாட்டாங்க. இவங்க அதிகபட்சம் அரெஸ்ட் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க சார் நீங்க சொல்லுங்க? இதே ஒரு திமுக பொள்ளாச்சி பாலியல் வழக்குல எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு. இவங்க அப்போ அதிமுக ஆட்சியில இருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாங்க, எவ்வளவு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணாங்க. நாங்க எப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம். இப்ப என்ன சார் ஆச்சு? அந்த பொள்ளாச்சி வழக்கு என்ன சார் ஆச்சு நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல, நாங்க வந்து அன்னைக்கு போராடணும்.
ம்
இன்னைக்கு வந்து நாங்க எங்க ஆட்சியில வந்து அவங்களுக்கு வந்து எல்லா பெண்களுக்கெல்லாம் பாருங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம், பேருந்து இலவசமா பேருந்து கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
நாங்க வந்து என்ன செய்யல பெண்களுக்கு?
ம்
இது வந்து எதிர்கட்சிகளால திட்டம் போட்டு எங்களுக்கு எதிராக போராடுறாங்க, இது வந்து ஒரு அரசியல் நாடகம், போராட்டம்ன்ற பேர்ல நாடகம் நடத்துறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு.
ம்
அப்ப நாடகம் தான் நடத்துறாங்களா?
உங்ககிட்ட
போராடுறாங்களா?
அவங்க மக்களுக்கு பணத்தை கொடுத்து சேர்த்து தர மறைக்கிறது தான் பணத்தை கொடுக்கணும்.
இல்ல, போராடுறாங்களா நாடகம் நடத்துறாங்கன்றாங்க.
காரணம்
பெண்கள் விஷயத்துல நாடகம் நடத்துறீங்களா போராட்டம்ன்ற பேர்ல?
அவங்க உண்மை உண்மைக்காக போராடுறாங்க. நீங்க பணத்தை கொடுத்துட்டு நான் அந்த நாடகத்தை மாதிரி இது பண்றீங்க, செஞ்சு தப்பா மறைக்கிறீங்க நீங்க.
சார் நீங்க ஒரு குற்றம் செய்றீங்க சார், நீங்க ஒரு குற்றம் செய்றீங்க, அந்த குற்றத்துக்கு உடந்தையா ஒருத்தர் இருக்காரு, அவரு சாட்சி சொன்னா எல்லாமே வெளியே வரும். நீங்க அப்ப சாட்சியாளர் என்ன பண்ணுவீங்க? பணம் கொடுத்து மறைச்சிருவீங்க. இதை தான் திமுக மறைமுகமா செய்யறாங்க. என்ன எப்படி மறைமுகம்னா நலத்திட்டங்கள் என்ற பேர்ல மறைமுகமா செய்யறாங்க. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இலவச பேருந்து கொடுக்குறாங்க, சில வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க. சரி, இதெல்லாமே பெண்களை கேட்டாங்க, உங்ககிட்ட உண்மையிலேயே கேட்டாங்களா? எங்கேயா நின்று போராடினாங்களா சார்? சொல்லுங்க, எங்கேயா நின்று போராடினாங்களா?
இல்ல, நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க கேட்கற மாதிரி தரக்கூடியதுதான் திமுக.
ஆனா போராட மாட்டது என்னன்னா, ம்
திமுக வந்து மக்கள் கேட்பதற்கு முன்னாடி நாங்க தருவோம்.
கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க ஆயிரம் தரீங்க, பல விஷயம் செய்யறேன்னு சொல்லுங்க. நாங்க கேட்டு போராடி கிடக்காத பெண் சுதந்திரம் இங்க இல்லையே, அதுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க கேட்டு கேட்ட பாதுகாப்பு இங்க இல்லையே, இருக்கா சொல்லுங்க.
பெண்கள்
இதே அண்ணா பல்கலைக்கழகம் சார், இன்னைக்கு பயங்கரமான ஒரு விஷயம்னா அண்ணா பல்கலைக்கழக விஷயம் போயிட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகம்னு சாதாரண விஷயம் இல்லை, அவ்வளவு பெரிய காலேஜ் சார் அது. அவ்வளவு பெரிய காலேஜ்ல ஒரு சிசிடிவி கேமரா வேலை செய்யலன்னு சொல்றது யோசிக்கக்கூடிய விஷயமா? நான் ஒரு கம்பெனி நிறுவனத்தை வேலை பார்க்குறேன், நான் ஒரு நிறுவனத்தை வேலை பார்க்குறேன். அந்த நிறுவனத்துல நான் அந்த மிஷின்ல இருந்து கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் காணாம போயிட்டேன்னா அடுத்த செகண்ட் மேலே மேலே இருந்து மேனேஜர் எனக்கு கால் பண்ணுவார், எங்க தீபக் எங்க ஆளை காணும், பத்து நிமிஷம் ஆச்சு ஆளை காணும்ட்டு. அப்போ ஒரு சாதாரண ஒரு பத்துக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் நடக்கிற ஒரு சின்ன கம்பெனிக்கு அவ்வளோ பெரிய சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க, செக் பண்றது. இவ்வளோ பெரிய காலேஜ் வச்சிருக்கீங்களா சார்?
ஏன் எனக்கு சிசிடிவின்றது இப்போ வந்தது தானே, அதெல்லாம் அந்த சில சாதனங்களா? இப்போ அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே கொடுக்குறேன்னா அதை விட உங்களுக்கு என்ன சாட்சி?
திட்டமிட்டு வந்து ஒரு கட்சி ஆட்சியை வந்து சீர்குலைக்கிறதுக்கு நாடக அரசியல் பண்றாங்க, நாடக போராட்டம் நடத்துறாங்க.
நாடகம் போறாங்க. இதை தான் சார் நீங்க பண்ணீங்க.
சாமி அக்கா வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. அவங்க போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடியே எப்படி சீமான் அண்ணனை கைது பண்ணி தூக்கி உள்ள போட்டாங்களோ அதே மாதிரி தான் அவங்க வந்ததுமே தூக்கி அப்படியே போட்டாங்க. இது எப்படி பாக்குறது?
இதுதான் உங்களுக்கு இதுல இருந்தே உங்க கேள்வியிலே பதில் இருக்கு. இப்ப அந்த சாரை காப்பாத்துறதுக்கு தான், அந்த சாரை எப்படியா காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இருக்க மக்களை போராட்டம் பண்ண விடாம நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் சரி தொண்டர்களும் சரி அங்க வந்த அந்த அந்த செகண்ட்ல தூக்குறாங்க சார். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அந்த இடத்துல காவல்துறை இருப்பாங்க, ஆமா சரி இருப்பாங்க, அதிகபட்சம் பாதுகாப்பு படை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பேரிகார்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்க. நீங்க யோசிச்சு கூட பாருங்க, பதிமூணு பஸ் அங்க எப்படி சார் வந்தது? போராட்டம் நடக்கிற முன்னாடியே அவங்களுக்கு தெரியும் போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. வந்த தூக்கு சொல்றாங்களா இல்லையா? வந்தா தூக்குங்களை எப்படி போட மாட்டாங்க பார்க்கலாம். இவங்க போராடக்கூடாது, ஏன்னா அந்த சாரை இவங்க காப்பாற்றணும். அந்த சாரை ஏன் காப்பாற்றணும்? அந்த சார் மாட்டிட்டாருன்னா பல சார் வெளியே வருவாங்க.
அப்ப அதிகார வர்க்கம் வந்து போராடுற மக்களுடைய உணர்வுக்கு செவி சாய்க்காது, வேற யாருக்கோ, அதாவது ஒருத்தர் யாரோ ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டத்துக்கு மட்டும்தான் இந்த அதாவது அதிகார வர்க்கம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்ல வரீங்க. உங்க பத்தியில ஏதாவது இருக்கு,
அதிகார வர்க்கம் அவங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யுது, அவங்களுக்கு மட்டும் தான் வேலை செய்யுது, உங்களுக்கு வேலை செய்யுதா?
அவங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யும்.
அந்த சரி, இப்ப அந்த பெண் பாதிக்கப்பட்டாங்க, அந்த பெண்ணின் குடும்பத்தை சந்திச்சு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டுச்சு, நம்ம இதுக்கான நடவடிக்கை உடனே செய்வோம், சரி செய்வோம்.
இல்ல,
அந்த பாதிக்கப்பட பாதி பாதிக்கப்பட்ட பெண்ணும் சரி குற்றவாளியும் சரி மாட்டிக்கிட்டாங்கல்ல, நீங்க என்ன தண்டனை பண்ணீங்க?
இப்போ நேத்து நீதிமன்றம்
கையில ஒரு கட்டை போட்டு உட்கார வச்சுங்க சார். இது விஷயம் சார், இது யார் வேணா பண்ணலாம் சார். அரசாங்கம் சரியா தான் போராட்டம் பிரச்சனை இல்லை, போராட்டம் வரப்போறதே இல்லை, போராடவே இங்க அனுமதி இல்லை. போராட்டம் பண்ணி தான் பல சார். போராட்டம்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். போராட்டம் இல்லாம இங்க சுதந்திரம் இல்லை, போராட்டம் பண்ணாம எதுவுமே கிடைச்சில்ல. சரி, நாங்க போராடாம போராட போராடாம இருக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். எங்களை போராடாம வைக்கிறதுக்கு நீங்க செய்யற தயாரா இருக்கீங்களா சொல்லுங்க? இந்த அரசு தயாரா இருக்கா?
ஏன் சீமான் கைதுன்னு போடுறாங்க, சரி, கரெக்ட், சரிங்களா? இப்போ அவர் கைது, அவர் எதுக்கு கைது, எதுக்காக கைது பண்றீங்க? அந்த விஷயத்தை அந்த அந்த விஷயத்தை ஏன் போட மாட்டேறீங்க?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
அவரோட வேலை வெட்டியில வந்து போராட்டம்
இப்போ இவர் சொன்னபடி இந்த ஊடகங்கள் அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த அறிக்கை என்னன்னா, நாம் தமிழர் கட்சி சார்பாக கொடுத்த அறிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள்ள நடந்த ஒரு பெண் மட்டும் இல்லை, பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி அதை கண்டிச்சு மகளிர் பாசறை வந்து போராட்டம் நடத்துறாங்க. ஆனா ஊடகங்கள்ல வந்து செய்தி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் கைதியை கண்டித்து அங்கங்க போராட்டம்ன்றாங்க.
கைது கைது இல்லை போராட்டம்.
ம்
இது எப்படி, எந்த பார்வையில் இது வைக்கிறது?
அண்ணன் சீமான் வந்து போராடுறது பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்காக போராடுறாரு, சரிங்களா? அந்த பெண்ணோட ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அது.
அதான் உண்மையான கருத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுதான் என்னோட ஆதங்கம், வேற ஒன்றும் இல்லை.
அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க என்னன்னா
இதுக்காக தான் நடந்திருக்கு, இந்த விஷயம் நடந்திருக்கு, இதுக்காக தான் அவர் போராடுறாரு. அதெல்லாம் கைது செய்ய அது மொத்த கதை.
இப்போ இந்த விஷயத்த அண்ணன் சீமான் வந்து போராட்டமா கையில் எடுக்கிறாரு, போராட்டம் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறாரு. இப்போ இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தும் போது அண்ணனை சீமான் அண்ணன் கைது பண்றீங்க. நீங்க கைது பண்ணும் போது அண்ணா பல்கலைக்கழகம் விஷயமாக போராட வந்த சீமானை கைது செய்தோம் அப்படித்தானே போடணும், அப்படித்தானே போடணும். சீமான் கைது, சீமான் கைது, போராடியா சீமான் கைது, போ சரி ஓகே சீமான் போ, எதுக்காக போராடினார் அதை சொல்லுங்க. நீங்க இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க, உங்க அமைச்சர்களை ஏவி விடுறீங்க, எம்எல்ஏக்களை ஏவி விடுறீங்க. எப்படின்னா இப்ப ஐயா எம்ஆர்கே பன்னீர்செல்வமா இருக்கட்டும், அவர் இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குள்ளார ஒரு விஷயத்த பேசுறாரு, தன்னோட உதவியாளரை எரும மாடன்னு சொல்லி திட்டுறாரு. சரி, அது அவருக்குள்ள ஒரு ஏன் இப்படி பேசுறாங்க, இது யாரா யோசிச்சு பாக்குறீங்க. இது வந்து பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த விஷயத்த பெருசாக்கிட்டு அண்ணா பல்கலைக்கழக விஷயத்த நீங்க மூட பாக்குறீங்க. இதுதான் உண்மை. இது இந்த மாதிரி சில சர்ச்சைகளை சர்ச்சைக்கு உண்டான பேச்சுக்களை வெளியே கொண்டு வந்துட்டு இந்த விஷயத்தை மூடிட்டு இந்த விஷயத்தை நீங்க பெருசா போறீங்க. இது ரெண்டு நாள மக்கள் மறந்துடுவாங்க.
இப்போ நான் குறுக்கிடுறேன், தப்பா நினைச்சாதீங்க. இப்போ ஏன்னா வந்து நீங்க வந்து போராட்டம் மறைக்கிறாங்க சரி, வருண்குமார்ன்றவர் அவர் எந்த விஷயத்துக்காக இது மாதிரி வேலை பார்க்குறாரு?
ம்
எதுக்காக வந்து சீமான் அவர்களை வந்து அவரை மட்டுமே குறிவைத்து ஏன் அவர் அந்த வேலையை பார்க்குறாரு?
பாத்தீங்கன்னா வருண்குமார் ஐயா அண்ணன் சொன்ன மாதிரி தான். வருண்குமார் ஐபிஎஸ் அவர் வந்து அவர் ஐபிஎஸ்ஸா மக்களுக்காக வேலை செய்யல.
இல்ல, அவர் வந்து ஒரு காவல்துறை ஒரு அதிகாரியா இருக்காரு.
ம்
அந்த அதிகாரி போயிட்டு நீங்க வந்து அப்படி பே பேசுறது, அவரை வந்து நீங்க வந்து அவங்க குடும்பத்தெல்லாம் எழுத்திருக்குன்னு சொல்லி அவர் சொல்றாரு.
அவர் அதிகாரியா வேலை பார்த்துருங்க, வேலை பார்த்தாரா சொல்லு.
இல்லைன்றீங்களா?
அவரை இல்ல, மக்களோட பிரச்சனை அங்க இருக்க அந்த மாவட்டத்துக்கு உள்ள பிரச்சனையை தீர்க்க தான் உங்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சனையை நீங்க கையில் எடுத்து முதல்ல நீங்க அதை சரி செய்யணும். திமுக மாவட்ட செயலாளர் மாதிரி நீங்க அங்க இருந்து செயல்படுறது சரியாது. யோசிச்சு பாருங்க. இது வருண் அவரோட ஐபிஎஸோட அவரோட வேலை இது கிடையாது. அவரோட வேலை வேற. அந்த வேலையை செய்யலாம். அதுக்கான கண்காணிப்பு உங்களுக்கு எவ்வளோ படிச்சிருக்கீங்க, உங்களுக்கான பட்டாலியன் கொடுத்துருக்காங்க, நீங்க பாதுகாப்பா இருக்கீங்க, நீங்க செய்யுங்க. நாங்க பாதுகாப்பு இல்லாம நாங்க மக்களுக்கு போராடிட்டு இருக்கோம். நீங்க அந்த போராட்டத்துக்குள்ள வந்து மக்களை திசை திருப்பும் வழியில பண்றது ரொம்ப தவறான ஒரு விஷயமா நாங்க பாக்குறோம். நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அவரோட வேலையாவே இதை கொடுத்துருக்காங்க.
ம்
அதாவது இந்த அரசு வந்து வருண் ஐபிஎஸ் அவருக்கு கொடுத்த கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா, உனக்கு மத்த வேலையெல்லாம் பார்க்காத, நீ இந்த வேலை மட்டும் பாரு. சீமான காலி பண்ணணுமா, இந்த வேலை பண்ணணும்.
என்னது காரணம்? வருண்குமார் என்ன ஆதாயம் அதனால?
அவருக்கான
ஏன் அவங்க சொல்றது இவரு தான் செய்யணும்?
சமீபத்தில் தெரிஞ்சது யார் பதவி கொடுத்துருக்காங்களே.
பதவி உயர்வு, பணம்,
ஓ, பதவி இதுக்குத்தான் ஆசைப்பட்டாங்க பாலகுமாரா?
அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான்.
ஆஹ்
நீங்க வேற என்ன நினைப்பு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒரு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பளம் வரும். இந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு நீங்க அதிகபட்ச சொகுசான வாழ்க்கை வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? நீ அதுக்கு திமுக கைகூலியா இருங்க. இதே திமுக மாவட்ட செயலாளரோ இந்த மாதிரி இந்த அதிகாரத்துன்னு சொல்றேன், அதிகாரத்தோட இல்லை திமுக ஆளாளோ இவர் இருந்தாருன்னா பயங்கரமான ஆதாயம் கிடைக்கும். பதவி உயர்வா இருக்கலாம், பணமா இருக்கலாம், சொகுசான வாழ்க்கையா இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். இவர் கொடுக்கப்பட்ட வேலை அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் அங்க கிடையாது உங்க வேலை. சீமான் என்ன பண்றாரு? இதை நீ கண்காணிச்சு இந்த வேலை செய்.
ஓ, அவர்
நீ மாவட்ட கண்காணிப்பாளர், சீமானின் கண்காணிப்பாளர் அவர் என்ன பண்றாரு அதை மட்டும் தான் நீ. ஏன்னா இப்ப சவுக்கு சவுக்கு சங்கர் அவரே சொல்லியிருக்காரு நூத்தி ஐம்பது ஆடியோ நான் வச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வருண் ஐபிஎஸ் சொன்னதா சொல்லி ஐயா சவுக்கு சங்கர் அவரே சொல்றாரு.
சவுக்கு சங்கர் ஓ அப்படியா? நூத்தம்பது காணொலி. ஆ
அவர் வச்சிருந்தா இதுவே ஒரு தவறான செயல் தான். அடுத்த ஒரு செல்போனை எடுத்து அதுல இருக்க ஆடியோவை எடுத்து இது, ஆமா அதனால தான் அவர் சொன்னாரு.
ஓ, அதனாலதான் அவர் சொல்றாரா ஆடியோ திருடன், செல்போன் திருடன்.
ஆஹ் இது உங்களுக்கு வேலையா?
நூத்தி ஐம்பதா?
நூத்தி ஐம்பது ஆடியோ இருக்குதா அவர் சொல்றாரு. அது என்ன மாதிரி ஆடியோன்னு அவருக்கு தான் தெரியும், ஐயா வருண் மட்டும் தான் தெரியும்.
ம்
அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம். இவர் அதுல இருந்து சில பொறுக்கி பொறுக்கி எடுத்துப்பாரு. ஆஹ் இந்த மாதிரி பேசியிருக்காங்க, ஆஹ் சீமான் இந்த மாதிரி பேசியிருக்காங்க.
ம் இது காவல்துறைக்கான வேலையா? அது
அதை சொல்ல, அவர் காவல்துறைக்கான வேலை செய்யலைங்க.
என்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தாருன்றாரு, தொழிலதிபர் மூலமா தூது விட்டு மன்னிப்பு கேட்க வந்தாருன்றாரு. அது இல்லாம இன்னொன்னு சொல்றாரு, நான் வந்து வெளியே நான் வேலை விட்டு போனாலும் எனக்கு ஓய்வு பெற்றாலும் நான் வந்து விட மாட்டேன், அவரை சிறைப்படுத்தாம விட மாட்டேன்
ம் இப்போ எனக்கு என்ன அந்த சிரிக்கிறத தவிர அதை தெரியல. எங்களுக்கு எனக்கு தோணுது சீமானன் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆளா? நீங்க சொல்லுங்க, சீமானன் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆளா?
இல்லைன்றீங்களா? ம்
யாருக்கும் சரணடைஞ்சு சார் நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. சீமான் அண்ணன் சொன்னதுதான். பல கட்சிகள் அவருக்கு வந்து பேரம் பேசியிருக்காங்க, எத்தனையோ கட்சிகள் பேரம் பேசியிருக்காங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கே பணியாத ஆளு உங்க பணிஞ்சிடும் நினைக்கிறாங்க. மன்னிப்பு கேட்பா நீங்க நினைச்சு கூட பாக்குறீங்களா? அவர் கனவு கண்டிருப்பார் சார். உண்மையா சொன்னேன், வருண் ஐபிஎஸ் அவர் கனவு கண்டிருப்பாரு. சீமான் வந்து அண்ணன் வந்து மன்னிப்பு கேட்கறதா சொன்னதா சொன்ன ஒரு தொழில் அதிபர் அதிபர் மூலியமா அவர் தூது விட்டதாகவும் சொல்லியிருக்கலாம். அவர் கனவு கண்டிருப்பார். சீமான் அண்ணன் அவர் நின்ன புடியில நின்ன அப்படியே நிற்கிறார் சார். ஆணி அடிச்ச மாதிரி ஒரே இடத்துல நிற்கிற சீமான் மட்டும் தான் சார். நீங்க யோசிச்சு பாருங்க, நடக்குமா அது?
இல்லை, இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், மன உளைச்சல் இருக்கிறேன்.
ஒன்னே ஒண்ணு நடக்கும் சார்.
ஆ
வருண் ஐபிஎஸ் வேலையை விட்டு போறது கட்டாயம் நடக்கும். அது ஒண்ணு நடக்கும்,
இது வந்து எப்படி அவர் வேலை விட்டு போவாருன்றீங்க? அவருக்கு பதவி தான் கொடுத்துருக்காங்க, உயர்வு தான் கொடுத்துருக்காங்க.
நடு மாறப்போதில்லை, ஆட்சி மாறப்போதில்லை. இப்போ அண்ணன் வர்றதுக்கு எல்லாம் காத்துட்டு
அதாவது நீங்க வந்து அவர் பண்ணதுக்கு நீங்க வந்து
அது அது அவர் அண்ணன் வந்தா இல்லை, அவர் அவரை பதவி விட்டு போயிடுவார், பதவி போயிடுவார்.
அவரே போயிடுவாரு.
அவரே போயிடுவாருன்றீங்களா?
அது அண்ணன் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதில் தெரிஞ்சிடும் சார்.
ம்
இருபத்தி அஞ்சு வரையும் ஆடுவீங்களா? இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க அந்த நூத்தி ஐம்பது ஆடியோ மாசத்துக்கு ஒண்ணுன்னு போடுவீங்களா? அதிகபட்சம் பதினஞ்சு மாசம் போடுவீங்களா? நூத்தி ஐம்பது ஆடியோ வச்சிருக்கீங்க, ஒரு நாலு ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டீங்க. சரி, அதிகபட்சம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து பத்து ஆடியோ போடுவீங்க. பதினஞ்சு பதினஞ்சு மாசம் இருக்கு, இன்னொரு பதிமூணு மாசம் பதினஞ்சு மாசம் வச்சுக்கோங்க. பதினஞ்சு மாசத்துக்கும் நீங்க எத்தனை ஆடியோ ரிலீஸ் பண்ணுவீங்க? ரிலீஸ் பண்ணுவீங்க என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவர் பேசி மறுநாள் தான் இந்த கைது நடவடிக்கை.
ம்
அவர் வருண்குமார் பேசி முடிச்ச மறுநாள் தான் இந்த நடவடிக்கை.
ம் தமிழ்நாடு அரசு சொல்லி தான் இதை செய்யுது.
எப்பவுமே வழக்கமா வழக்கமா ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாலே ஒரு ஐம்பது காவல்துறை தான் வருவாங்க.
ம்
அன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல மிகப்பெரிய காவல்துறை அணிவகுப்பு நடந்திருக்குது, அவ்வளவு பேர் வந்திருக்காங்க. அதே போல தான் நேற்று நடந்திருக்குது. இது இது எந்த போக்குது?
நீங்க நல்லா பாத்துக்கோங்க, நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் அன்னைக்கு தான் நடக்குது. அப்படி ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடக்குதுன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூறுலேருந்து அவ்வளோதான் காவல்துறை இருப்பாங்க. அதிகபட்சம் ஒரு ஒரு சில பாதுகாப்புகள் செஞ்சு வச்சிருப்பாங்க, அவ்வளோதான். ஆனா நீங்க அண்ணன் சீமான் அவர்கள் போ வள்ளுவர் கோட்டத்துல ஆர்ப்பாட்டம் பண்ண வரும்போது வரத்துக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பஸ்ஸில் நிறுத்தி வச்சிருக்கீங்க, முந்நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை நிறுத்தி வச்சு அந்த இடத்துல வந்தோம்னா தூக்கு, விடவே கூடாது, ஒருத்தனை போராட்டம் களத்துக்கே வரக்கூடாது. இது என்ன ஒரு எந்த போராட்டம்
ஐயா, அவர் சாதாரணமாக வந்து ஒரு ஹவர் பேசிட்டு போயிருவார், ரெண்டு ஹவர் பேசிட்டு இருப்பார். இது அந்த அளவுக்கு போலீஸ்லாம் குடிச்சிட்டு அண்ணனுக்கு வந்து இப்போ இதுதான் பண்ணியிருக்காங்க இப்போ, அவ்வளோதான்.
நல்லா தான் பண்ணியிருக்காங்க. நீங்க தமிழர் அரசு கையில இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தமிழக மக்களுக்கும் எல்லாமே நல்லா தான் செய்யறாங்க. நீங்க திமுகவையும் அதிமுக தயவு செஞ்சு திட்டாதீங்க, திட்டத்தை நாங்க வெறுக்கிறோம். ஏன்னா அவங்க நல்லது செய்யறாங்க
நல்லா
திமுக தான் உங்களுக்கு வாழ்த்து விடுதுன்றீங்களா?
கட்டாயம்.
திமுக தான் அவர் திட்டுறாரு, அப்புறம் எப்படி திமுக அவங்களை வாழ்த்து விடுன்றீங்க?
ம் திமுக அதாவது அவங்க எப்படி பண்றாருன்னா எங்களை வந்து போராட விடாம பண்றாரு பாருங்க. அதிகபட்ச ஊடகங்கள் எங்களை காட்டுதான். நாம நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் காட்டுதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஓ, மக்கள் இதை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா?
பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க. ஊடகத்துல நீங்க சொன்ன ஊடகத்துல பத்தி சீமான் கைது, சீமான் தொண்டர்கள் கைது, போராட வந்த சீமான் கைது, இது மட்டும் தான் போறீங்க. ஏன் போராட வந்தார்? இது மக்கள் பாக்குறாங்களே, மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்களே, எதனால சீமான் போரா போராட வந்தாரு, எதுக்காக அரசு இது பண்ணாங்க? திமுக அரசு நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கு. அவங்க வந்து நீங்க அன்னைக்கு போராட்டம் பண்ணியிருந்தோம்னா அதிகபட்சம் நாங்க நியூஸ்ல ஒரு ஒரு சின்ன பார்ட்ல வந்துட்டு போயிட்டு இருப்போம், அவ்வளவுதான். ஆனா அன்னைக்கு முழுமைக்கே சீமானை பத்தி சீமான் நாம் தமிழர் கட்சி பத்தி மட்டும் தான் பேசுறாங்க. ஏன் அப்படின்னா திமுக அரசு செய்த நல்ல செயல் எங்களை அரெஸ்ட் பண்ணது. அவங்க அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துல அடைச்சு வச்சாங்க பாருங்க. முழுமைக்கே நாங்க தான், தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் மட்டும் தான் பேச்சு.
இப்போ சிறைப்படுத்தினாங்க, கைது சிறைப்படுத்தினாங்க. சிறைப்படுத்திட்டு அவங்க இப்போ சிறைப்படுத்தின போது சீமான் அவர்களை காட்டல, எங்க கைது பண்ணாங்கன்னு காட்டல.
ம்
எல்லாம் நாம் தமிழர் தம்பி தங்கைகள்லாம் அண்ணன் எங்கன்னு காட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தாங்க. அப்புறமா உள்ள வச்சாங்களே சிறை பண்ணாம, அது அதனால உங்களுக்கு என்ன நன்மை வந்து கிடைச்சது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது எங்களுக்கும் அண்ணன் சீமானுக்கும் பார்த்தீங்கன்னா திமுக அரசால அன்னைக்கு ஒரு அண்ணன் அண்ணனுக்கு மிகப்பெரிய ஓய்வு கிடைச்சது. நாங்க அதைத்தான் பாக்குறோம்.
இது கரெக்ட் தான் சொல்றது, கரெக்ட் தான் நீங்கள் சொல்றது.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மை.
ம்,
ஏன்னா அண்ணன் சீமான் அண்ணன் பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்காரு. நீங்க நினைச்சு
அவருக்கும் ஓய்வு கிடைச்சி, எனக்கும் ஓய்வு கிடைச்சி. எனக்கு நான் என்னோட சொந்த பந்தங்கள்லாம் அவரை பார்க்கறதுக்கு, நம்ம கட்சிக்காரங்களை பார்க்கறது எனக்கு.
சொந்த பந்தங்களை பார்த்தீங்க.
எங்க சொந்த பந்தங்கள் எங்க உறவுகள் நாங்க பார்த்து அன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தோம்.
ஆமா, என் சொந்த பந்தம் எனக்கு அவங்க கட்சிக்காரங்க சொந்த எனக்கு சொந்த தனிப்பட்ட முறை. ஆமா,
ஆ,
அண்ணன் சரி அண்ணன் நாங்க திரும்ப திரும்ப கேட்கறது, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் வந்தோம்னா எங்களை ஒரு மூணு மணி நேரம் ஒரு இதுல போட்டு அடைச்சிருங்க, நாங்க எங்க உறவுகளோட சந்தோஷமா போய் பாட்டு பாடி நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம்.
வெளியில இருந்து வந்திருக்காங்களே, நம்ம நேரில் பார்க்க முடியாது. அவ்வளோதான், அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அண்ணன் சீமானுக்கு ஓய்வு கிடைச்சு நாங்க பார்க்கறது முழுக்க முழுக்க.
நீங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு அவர் வந்து ஒரு கலகலப்பா இருந்தாரு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
ம்
போராட்டம் நடந்துட்டு இருக்குது, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தம்பி தங்கையோட இப்போ கலகலப்பா இருக்காரு. ஒரு போராட்டம் நடந்த வந்து இப்படி கலகலப்பா இருக்கலாமா?
நீங்க போராட்டம் நடந்தீங்க, நீங்க போராட்டம் பண்ண வந்தது வள்ளுவர் கோட்டத்துக்கு. நீங்க மண்டபத்துக்குள்ள பாக்கல. நீங்க உங்க ஊடகத்தோட வேலை என்ன தெரியுமா? வெளியே என்ன நடக்குதுன்னு பாக்குறீங்க. ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டுருங்க.
ஏன் ஊடகத்தை அவருக்கு அனுமதிக்கல, அவரை சந்திக்க விடாம அனுமதிக்காம என்ன காரணம்?
அதுதான் மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்கல்ல. ஊடகத்தை நீங்க உள்ள ஓட்டீங்கன்னா நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, ஏன் போராட வந்தாரு, எதுக்காக போராட வந்தாரு சொல்லிடுங்க. ஏன் சரி நீங்க காலையில அரெஸ்ட் பண்ணீங்க, சாயங்காலம் ஆறு முப்பதுக்கு ஏன் வெளியே விட்டீங்க? ஏன் மக்கள் எல்லாம் ஓய்வு பெற்று அடங்கி அப்படி அப்படி அடங்கின உடனே வெளியே வெளியே விடுறீங்க?
சரிங்க.
இது ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையா? அன்னைக்கு நீங்க மண்டபத்துல பாத்தீங்கன்னா அந்த மண்டபத்துல என்னென்ன நடந்தது தெரியுமா? நாங்க ஆர்ப்பாட்டம் வெளியே பண்ணல, ஆனா மண்டபத்துல என்னென்ன பண்ண உங்களுக்கு தெரியுமா?
ஏன் அன்றைக்கி மண்டபத்தில் இருக்கும்போது அதை நம்ம நாங்கன்னா கைது பண்ணி ஜெயிலியாக இருந்தால் நாங்கள் கிட்டத்தட்ட அது ஜெயில் கிடையாது. அது எங்களுக்கு வந்து எங்கள் நாம் சொந்தவங்கெல்லாம் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வெளியூர்லேருந்து அவங்களும் எல்லாரும் அவங்களும் பார்க்க முடியாது. அண்ணனும் அங்கே அந்த இடத்துல வந்து கலகலப்பாக இருந்தால் எல்லாரும் சகசமாக நல்லா பேசிட்டு இருந்தார். ரெண்டாவது அங்கே வந்து ஒரு மேடை மாதிரி போட்டு அண்ணன் வந்து எல்லா எல்லாரும் பேச வச்சாரு. இது இந்த மாதிரி இருந்தா அப்புறம் எல்லாருமே மேடையில் போய் கிட்டத்தட்ட ஒரு பப்ளிக் மீட்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொது மேடை, அதை மாதிரி தான் எல்லாருமே பேசுறதுக்கு அண்ணன் வந்து பேச வச்சார். அப்படியே கடைசியில் அவரும் பேசி இது பண்ணாருங்க.
சொல்ல போனோம்னா அரசு காசுல எங்களுக்கு ஒரு கலந்தாய்வு கூட்டம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதான் கலந்தாய்வு அதேதான்
அதாவது
கலந்தாய்வு கூட்டம் நடத்திட்டீங்க.
கலந்தாய்வு கூட்டம் தான்.
அரசு அரசோட காசுல கலந்தாய்வு கூட்டம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
அது எப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா கைது பண்ணிட்டாங்க, மண்டபத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அண்ணா அன்னைக்கு மிகப்பெரிய ஓய்வுல இருந்தார் ஒண்ணு. ரெண்டாவது அண்ணா வந்து எல்லா பெண்களையும் அன்னைக்கு கைதான ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சரி, எல்லாருக்கும் பத்து பத்து நிமிஷம் பேசுங்க, என்ன தோணுதோ பேசுங்கடா பேசுனாங்க மா பேசுனாங்க.
ம் சிறப்பு.
இந்த எந்த கட்சியில பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ கலந்தாய்வு கூட்டம் நடத்துனீங்க, அதுல வந்து நீங்க வந்து கலந்தாய்வு கூட்டம் நடக்கும்போது எல்லாரோட மனநிலை எப்படி இருந்தது?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த மாதிரி ஒரு கலந்தாய்வு. நான்
இப்போ ஒரு கைது பண்ணிட்டாங்கன்ற ஒரு பதட்டமோ, வழக்கு போடுவாங்க அந்த பதட்டம் அதெல்லாம் உங்களுக்கு இருந்ததா?
இல்ல நாங்க எப்படி எங்களுக்கு ஒரு பதட்டம் இருந்தது. எப்படி பதட்டம் இருந்ததுன்னா இதே மாதிரி இன்னொரு வாய்ப்பு கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற பதட்டம் தான் எங்களுக்கு இருந்தது. இந்த வாய்ப்பு எங்களுக்கு திரும்ப வேணும்,
அப்ப கைது பண்றதுனாலும் பரவாயில்ல, தயாரா இருக்கு, தயாரா இருக்கீங்க.
நாங்க தயாரா இருக்கோம். அதுவும் அண்ணன் கூட கைதாகணும் இன்னும் அதிகமா தயாரா இருக்கோம்.
ஓ, அவர் கூட கைதா.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இது இந்த ஒரு கைது பண்ணிட்டீங்க, அண்ணன் கூட வச்சு மண்டபத்துல வச்சு எல்லாரும் அடைச்சி வச்சுட்டீங்க. அண்ணனுக்கு மிகப்பெரிய ஓய்வு கிடைச்சது. தம்பி தம்பிகள் அண்ணன் கூட வந்து பேசிக்கிட்டு ஜாலியா அது ஒரு ஜாலியா போச்சு எங்களுக்கு. இதே வாய்ப்பு திரும்ப நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மண்டபம் கொள்ளாது, கூட்டத்தை அடைக்கிறதுக்கு மண்டபம் கொள்ளாது. தயவு செய்து ஒரு திடல் ஏற்பாடு பண்ணுங்க. அந்த திடல ஒரு பந்தல் இருந்தாலும் போட்டு அண்ணனை கைது பண்ணி வைங்க, நாங்களும் கலந்துப்போம். எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இதுவா இருக்கும். அண்ணனை அது அடுத்த முறை கைது பண்ணும்போது ஒரு திடலை கைது பண்ணி வைங்க, மிகப்பெரிய அளவு கூட்டம் வரும். நாங்களும் அண்ணனுக்கு ஓய்வு கிடைக்கும், நாங்களும் அப்படி எங்க உறவுகளோட ரொம்ப மகிழ்ச்சியோட இருப்போம்.
சாதி ஒழிப்பு சமூக நீதினு சொல்றாங்க.
ம்
திமுக அந்த சமூக நீதி சாதி ஒழிப்புலாம் இருக்கா இல்லையா? ஏன்னா ஒருத்தர் ஆண்ட பரம்பரை, நம்மளாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுறது எப்படிப்பட்ட ஒரு
ம் ஐயா இது வந்து அவரா பேசல, நான் திரும்ப திரும்ப சொல்ல உங்களுக்கு ஒண்ணே வந்தான். ஐயா மூர்த்தி அவர்கள் பேசுறது பாத்தீங்கன்னா அவரா பேசல, பின்னாடி இருந்து பேச வைக்கிறாங்க. ஏன்னா இப்ப அண்ணா பல்கலைக்கழகம் நியூஸ் வந்து ரொம்ப உயரத்துல இருக்கு, அது எப்படியாவது இறக்கணும்னா யாராவது ஒருத்தர் அமைச்சர் பேச வைக்கணும். இந்த மாதிரி பல சர்ச்சைகள் வந்திருக்கு. இது இந்த ஆண்ட பரம்பரை இவங்க எங்கிருந்து இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. எல்லாருமே ஆண்ட பரம்பரை, எல்லாருமே ஆண்ட பரம்பரை தான். தமிழன் ஆண்ட பரம்பரை, அவ்வளவுதான். இது தமிழர் தமிழர் பூமி, தமிழர் ஆண்ட பரம்பரை. எல்லாருமே வந்து ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை. நீங்க இந்த சொல்ல வச்சுக்கிட்டு என்ன வேணா பேசலாம் சார். ஆனா இதுக்கு பின்னாடி வரலாறு முதல்ல படிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். நீங்க வரலாறு படிங்க, வரலாறு படிச்சுட்டு வந்து பேசுங்க ஆண்ட பரம்பரைன்ட்டு.
அவராகவே சொல்றாரு வரலாறு படிக்கணுன்றாரு மூர்த்தி, வரலாறு படிக்கணும், அவங்க வரலாறு படிக்கணுன்றாரு.
ம் யாருடைய வரலாறு? சரி, வரலாறு. இந்த வரலாறு படிக்க கூட நிலைமையில இப்ப வச்சிருக்கீங்களா? திமுக அரசு வச்சிருக்கா?
திமுக அரசு வச்சிருக்கலன்றீங்களா?
பாட புத்தகத்துல வரலாறு இருக்கா சார்? நீங்க சொல்லுங்க. இப்ப தமிழ் பாட புத்தகத்துல, தமிழ்நாடு கல்வித்துறையில தமிழ்நாடு பாட புத்தகத்துல தமிழர் வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு. காட்டுக்கு சொல்லுவோம். வரலாறு புத்தகம் இருக்கு, அதுக்குள்ள வரலாறு இருக்கா?
சாகர் பாபாஜி சொல்றாரு, சுய விளம்பரத்துக்காக போராட்டம் நடத்துறீங்களா, நாள்தோறும் போராட்டமா நடக்குதான், அதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்களாம், இது வந்து இவங்க தான் இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்ல வர்றது எப்படின்னா நடவடிக்கை எடுங்கன்னு சொல்ல வர்றாங்களா?
சுய விளம்பரத்துக்காக தான் போராட்டம் பண்றாங்க அப்படின்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டை கிடிச்சிட்டு வெளியே வந்து சுய விளம்பரம் சொல்லிக்கலாமா? சட்டசபையில இருந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கிடிச்சிட்டு வெளியே வந்தாரா இல்லையா? அது சுய விளம்பரம் நம்ம சொல்லிடலாமா? பொள்ளாச்சி பாலியல் வழக்குல ஐயா ஸ்டாலின் அவரும் சரி, ஒட்டுமொத்த திமுக உறுப்பினர்களும் சரி போராட்டம் பண்ணாங்களா இல்லையா? இது சுய விளம்பரம் எடுத்துக்கலாமா? ஐயா தன்னோட வீட்டுக்கு முன்னாடி கொரோனா காலகட்டத்துல ஒரு கருப்பு கொடியை பிடிச்சிக்கிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் போராட்டம் பண்ணாருங்களே, மது விலக்க மூடணும்னு, அது சுய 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 விளம்பரமா சொல்லுங்க? சரி, கொரோனா மக்கள் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு விளம்பரம் பண்ணாங்க. அது உண்மையிலே ஐயா ஸ்டாலின் பண்றதா சுய விளம்பரம். நடவடிக்கை எடுக்கணும், நீங்க அவர் மேலதான் எடுக்கணும். போராட்டம் பண்றது சுய விளம்பரத்தை அவர் தான் பண்றாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசன் காசுல எல்லாமே சுய விளம்பரம், பயங்கரமான சுய விளம்பரம் பண்ணிட்டு இருக்குது ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான், திமுக உறுப்பினர்கள் மட்டும்தான். நிவாரண நிவாரண பொருள்ல ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்கறது, இதெல்லாம் சுய விளம்பரம். நீங்க எதை சுய விளம்பரம் சொல்றீங்க? போராட்டம் பண்றது சுய விளம்பரம் இல்ல, சுய விளம்பரம் எடுக்கிறதுக்காக போராட்டம் பண்றீங்க பாரு, அதுதான் சுய விளம்பரம்.
எப்படின்னா ஈவேரா மாதிரி, ஈவேரா அப்படின்னா அவங்க ஏற்பாடு பண்ணி வைப்பாங்க, அதில் போய் நான் உட்காந்துட்டு நான் தான் போராடினேன் அப்படின்னு ஸ்டிக்கர், ஈவேரா தான் போராடினாரு, அந்த ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி ஓட்டுறாங்கன்றீங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அதுதான் சார் உண்மை.
ம் ஸ்டிக்கர் ஓட்டுறது மட்டும் திமுக வேற,
ஸ்டிக்கர் ஓட்ட தான் திமுக வேலை.
அடுத்து போராடுவாங்க, அவங்க போய் சமைச்சு வச்சிருந்தா நான் சாப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்ல வரீங்க.
சார், திமுக முழு நேர வேலையே சுய விளம்பரம் மட்டும்தான். நீங்க சரி சுய விளம்பரம் இல்லைன்றீங்க, சுய விளம்பரம் என்ன சார்? போராட்டம் பண்ற சுய விளம்பரமே கிடையாது சார். நீங்க மக்களுக்கு ஒரு இது செய்யறீங்க, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எடுத்துங்க, சுய விளம்பரமா இல்லையா? அது அம்மையார் ஜெயலலிதா அடிக்கல் நாட்டி வச்சாங்க, கலைஞர் நூற்றாண்டு விழா சுய விளம்பரம் தானே சொல்லுங்க, அதானே உண்மை? அதை தாண்டி வேற இருக்கா? சுய விளம்பரத்துக்காக போ போராடுறாங்க, போராட்டம் பண்றது சுய சுய விளம்பரம் ஐயா சொல்றது, சேகர் பாபு அவர்கள் சொல்றது அப்படிதான் சொல்றாங்க. நாங்கள் எங்களை போராட வைக்கிறதே நீங்க தானே, போராட வைக்கிறதே எங்களுக்கு. நாங்க போராட்டம் எங்களுக்கு சார் வேலை வெட்டிலாம் விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு போராட்டம் பண்ண எங்களுக்கு தலையெடுத்தா சார்? நாங்க ஓட்டு போட்டது நாங்க போராடாம இருக்கணும், எங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, நீங்க ஏன் போராட வைக்கிறீங்க? போராட்டம் வைக்கிறதே தப்பு தானே.
இப்போ திமுகவும் போராடி தான் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தது. அப்போ இப்போ இன்னைக்கு போராடுறவங்கள அவங்க வந்து இப்படி பேசுறது வன்மையா.
ஃபர்ஸ்ட் போராட்டம் பண்றவங்கள போராட்டத்துக்கு நீ அனுமதி கொடுங்க, அதுக்கப்புறம் சுய விளம்பரமா இல்லையானா அதுக்கப்புறம் சொல்லிடலாம். நீங்க ஃபர்ஸ்ட் போராட்டம் பண்றது அனுமதி கொடுங்க. அனுமதி கொடுக்குற ஃபர்ஸ்ட் போராட்டம் வந்தானோ கைது பண்ணி போய்க்கிறதோ அது இல்லை உங்க வேலை. மக்கள் ஜனநாயக நாடு, போராட்டத்துக்கும் அத்தனை பேருக்கு உரிமை உண்டு, உங்களை கேள்வி கேட்கறதுக்கு உரிமை உண்டு, ஓட்டு போடுற ஒவ்வொருத்தருக்கும் உரிமை உண்டு. அதை விட்டுட்டு நீங்க போராட்ட போராட்டம் பண்ற சுய விளம்பரம் இந்த மாதிரி அதெல்லாம் சும்மா பேச்சு சார், சும்மா வாய்க்கு வந்து பேசக்கூடாது. இந்த ஐயா ஸ்டாலின் சொல்ற மாதிரி தான் மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோ பேச அந்த மாதிரி அதெல்லாம் பேச்சு இல்லை. போராட்டத்தை பண்றது எங்க விருப்பம், அதை செயல்படுறது உங்களோட கடமை, அதை செய்யுங்க. அப்ப நாங்க ஏன் போராட போறோம்?